ஞாயிறு. தாய் தமிழ். குழந்தை அடிபட்டால் என்ன செய்யும்? வலியால் தாய்மடி தேடி முகம் புதைத்து அழ, தாய் கையால் தலையை கோதிட அமைதியாகும். அதுபோல் தாய்க்கு இணையானது தமிழ். எத்தனை மொழி அறிந்திருந்தாலும் தாய் ஈக்குவல் டு தமிழ்தான். சிறு வயது முதலே வானொலி நாடகங்கள், கவிதை தொகுப்புகள் கேட்கும் வழக்கமுண்டு. மிகுந்த விருப்பமும் உண்டு. வானொலி அலி அருகில் நோட் பென்சிலுடன் தான் அமர்வேன். என்னை கவர்ந்த வரிகள், வார்த்தைகள் நோட் செய்வேன். பின் என் கற்பனையுடன் சேர்த்து நிறைய கவிதைகள் எழுதி என் அப்பாவிடம் காட்டுவேன். சேர்த்து வைத்ததில்லை. கல்லூரி சென்றபோது ஹாஸ்டலில் வீட்டை பிரிந்து இருந்த சோகத்தில் ரஃப் நோட்டில் நிறைய எழுதியிருப்பேன். என் ம மனக்கவலை மருந்தே கவிதைதான். என் கவிதைகளை யாரும் படிக்கவில்லையே என நினைத்ததில்லை. ஆனால் அதை எழுதுவது என் மன வலிக்கு ஓர் மருந்து. மேக்சிமம் மூன்று நிமிடத்திற்கு மேல் எழுதி படித்ததில்லை. ஆனால் அதை படிக்க யாருக்கும் நேரமில்லை. சமீபத்தில் என் வாழ்வில் அடைந்த அழுத்தமான மன வலி வேதனையின் அழுகை மறக்க தாய்மடியாக தமிழ்மடி புதைந்து கவிதையாய் வடிக்கிறேன். தமிழ் கவிதைகளே என் மனக்காய வருடல்களே.